ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு வணக்கம். சார் வணக்கம் சார். இன்று காலை உங்களை சந்திக்கையில் ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம். வணக்கம்.
சார், நேற்றைய தினம் வந்து டெல்லி சட்டப்பேரவையில நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றிருக்கு.
நம்பிக்கை தீர்மானம்.
நம்பிக்கை தீர்மானம், சாரி. இதற்கு முன்பு வந்து மத்த மாநிலங்கள்ல பார்த்தோம். பீகார்ல பார்த்தோம். இந்த மாரி அந்த இடத்துலலாம் வந்து பாஜக வெற்றி பெறுவதற்கான சூழல்ல அந்த கட்சி கூட்டணியை தான் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த முறை வந்து தில்லி அரசே அரவிந்த் கெஜ்ரிவாலே கொண்டு வந்திருக்காரு. இத எப்படி சார் பாக்குறீங்க?
ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, நிதிஷ்குமார் வந்து இவங்க கூட லாலு பிரசாத் யாதவுடைய ஆர்ஜேடி கூட வந்து கூட்டணி அமைச்சிருந்தார். கூட்டணி அமைச்சு அவங்களுக்கு மெஜாரிட்டி இருந்தது. அவர் அங்கே அந்த கூட்டணியை வந்து அதுலேருந்து பிரிஞ்சு போய் பாஜக கூட சேர போறேன்னு சொல்லிட்டு போனார். அப்போ இப்போ இப்படி போகும்போது அவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கா அப்படிங்கிறது வந்து தீர்மானிக்கப்படணும். அப்போ அதுக்கு வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பு வந்து ட்ரஸ்ட் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னா பொதுவாக ஸ்பீக்கர் வந்து அந்த மோஷன் வந்து அலோவ் பண்ணலாம். அவர் அந்த மாதிரி அந்த மோஷன் வேணும் ஸ்பீக்கர்கிட்ட கேட்டாங்கன்னா அவங்க ஸ்பீக்கர் அலோவ் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். அவங்க நம்பிக்கை வாக்கெடுப்பு வந்து நடத்தினாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்கனவே மெஜாரிட்டி இருக்குது, இவர் எதுக்கு இப்போ நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தணும்னு. ரெண்டு விதமான காரணங்கள் இருக்கலாம். அதாவது ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தினதுக்கப்புறம் அடுத்த 6 மாதத்துக்கு வந்து சட்டமன்றத்தை கூட்ட வேண்டியதில்லை. ஏன்னா அந்த அரசு வந்து 6 மாதத்துக்கு ஸ்டேபிளாக இருக்குது, 6 மாதத்துக்காவது. அதுக்கப்புறம் மறுபடியும் பட்ஜெட் கூட்டத்தோடு நடத்துவாங்க, அதில் வந்து வாக்கெடுப்பு நடக்கும், இந்த மாதிரி உண்டு. அதனால இவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பரவலாக ஒரு பேச்சு இருந்தது, பிஜேபி வந்து இவங்க எம்எல்ஏக்களை வந்து விலை கொடுத்து வாங்க பார்க்குறாங்க, இவருடைய கட்சி பிளவுபட்டுரும், இப்படியெல்லாம் பரவலாக வந்து ஒரு பேச்சு இருந்தது. அப்போ மக்கள் மத்தியில் வந்து இவருடைய ஸ்டெபிலிட்டியை பற்றி சந்தேகம் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால எந்த சந்தேகம் பட வேண்டாம், நாங்கள் வந்து மெஜாரிட்டியோடு தான் இருக்கோம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக ட்ரஸ்ட் ஓட் நடத்தலாம்.
ம்.
இன்னொன்று என்னென்னா, இவர் வந்து எந்த நேரமும் அரெஸ்ட் பண்ணலாங்கிற மிரட்டல் வந்து அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனோடனே அதை காரணமாக வச்சு இவர் வந்து முதல்வர் பதவியிலிருந்து கவர்னர் வந்து ஏதாவது நீக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். ஏன்னா அது வந்து லெஃப்டினன்ட் கவர்னர் சிஸ்டம். அங்கே வந்து அந்த லெஃப்டினன்ட் கவர்னருக்குள்ள அதிகாரங்கள் வந்து மற்ற மாநிலங்களில் உள்ள முழு உரிமை பெற்ற மாநிலங்களில் உள்ள ஆளுநர்களுக்கு உள்ள அதிகாரத்தை விட அதிகமான அதிகாரம் உள்ள ஒரு இடம்.
ம், ம், ம்.
ஸோ இதெல்லாம் இவர் மனசில் வச்சும் இதை பண்ணியிருந்திருக்கலாம். அப்படி ஒருவேளை தன்னை அரெஸ்ட் பண்ணால் கூட இப்போ தான் ட்ரஸ்ட் ஓட்டு வாங்கின ஒருத்தரை எப்படி இவங்களால நீக்க முடியும் அப்படிங்கிற தயக்கம் இவங்களுக்கு வரலாம். அப்படிங்கிறதுக்காக வேண்டியும் தன்னுடைய பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக கூட இவர் வந்து ட்ரஸ்ட் ஓட்டு வந்து ஏற்பாடு பண்ணிருக்கலாம்.
ம்.
அவங்களுடைய பார்ட்டி வந்து மெஜாரிட்டியாக இருக்காங்க. அதில் சில 2 பேருக்கு வந்து உடல்நிலை இல்லாதனால வரும்.
ம்.
மொத்தம் 6 பேர் கலந்துக்கலன்னு நினைக்கிறேன். 2 பேர் உடல்நிலை இல்லாமல் இருக்காங்க, இல்லை 2 பேர் ஜெயிலில் இருக்காங்க, 2 பேர் உடல்நிலை இல்லாமல் இருக்கு, சில பேர் வெளியூர் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க காரணத்தை வந்து
ஆமா. அதெல்லாம் சொல்லி 62 பேர்ல 54 பேர் வந்திருக்காங்க சார்.
8 பேர் வரல, அதுக்கான காரணங்கள் சொல்லியிருக்காங்க.
அதனால இவருக்கு மெஜாரிட்டி இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. பிஜேபி எப்படியாவது இவர வந்து இடைஞ்சல் பண்ணிரணும்னு நினைக்குதுங்கிறதுலயும் சந்தேகம் இல்ல. ஏன்னா இவருக்கு மெஜாரிட்டி வந்து சட்டமன்றத்தில மட்டும் இல்ல, மக்கள் மத்தியிலும் இருக்கு. அவங்களுக்கு ஒரு பெரிய he is a thorn in the flesh. முள்ளா இருக்காரு. அவர நீக்கிறதுல எப்படியாவது அவர நீக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவங்க முழு முனைப்போடு இருக்காங்க. அதனால அவருக்கு அது தெரியும். தான் எப்படிப்பட்ட ரிஸ்க்ல இருக்கோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
ம்.
அந்த காரணத்த வச்சு இந்த ட்ரஸ்ட் வோட்டுக்கு அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கலாம்.
ம். நீங்க சொன்ன மாரி அவருமே நேத்து அவருடைய ஸ்பீச்ல சொல்லியிருக்காருங்க சார். இந்த மாரி என்ன வந்து எப்படியாவது கைது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காரு. நீங்க சொன்னதே அவர் குறிப்பிட்டிருக்காரு. எங்களுடைய கட்சியில வந்து பல எம்.எல்.ஏக்கள் கிட்ட இந்த மாரி பாஜக வந்து கைப்பற்றுவதற்கு பேச்சுவார்த்தை நடத்துது, பணம் குடுத்து அவங்கள விலைக்கு வாங்கலாம்னு நினைக்குதுங்கிற குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காரு. இதற்கு முன்பும் இந்த குற்றச்சாட்ட வச்சிருந்தாரு. 25 கோடி வரைக்கும்லாம் பேசியிருந்தாங்கன்னுலாம் சொல்லியிருந்தாரு. நீங்க வந்து ஒரு தலைமைச் செயலாளரா இருந்திருக்கீங்க. எனக்கு சில கேள்விகள் தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக சார். இப்ப நம்பிக்கை வாக்கெடுப்புனா பொதுவா என்ன சார் நடக்கும்?
அதாவதுங்க, நம்பிக்கை வாக்கெடுப்பு எப்பெப்பெல்லாம் நடத்தணும்னா, சட்டமன்றத்தில வந்து ஒரு மைனாரிட்டி கவர்ன்மெண்ட் வந்து பதவியேற்றதுன்னு சொல்லி வைங்க. இப்ப கலைஞர் கருணாநிதி காலத்தில வந்து திமுகவுக்கு வந்து பூரண மெஜாரிட்டி இல்ல. ஆனா பாமக வெளியிலிருந்து ஆதரிச்சாங்க. அவங்களுடைய இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு வந்து சட்டமன்றத்தில பலம் இருந்தது. இத எப்படி காட்டுறது? வெளியிலிருந்து சொல்றாங்கங்கிறத மட்டும் நம்பி எப்படி காட்டுறது? அதனால என்ன பண்ணுவாங்க, முதல் சட்டமன்ற கூட்டத்திலே நம்பிக்கை வாக்கெடுப்புன்னு ஒண்ணு நடத்திருவாங்க. அப்ப நம்பிக்கை வாக்கெடுப்புல வந்து இவங்களுடைய கட்சி தான் இவங்களுக்கு ஓட்டு போடணும். 234 தொகுதி இருக்கு. அந்த 234 தொகுதியில 118 பேர் இவங்களுக்கு வாக்கெடுப்பு இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா, இவங்களுடைய அரசு மேல இந்த சட்டமன்றத்துக்கு நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்ப அன்னைக்கு வந்து அதே மாரி தான்.
ம்.
இவங்க பாமக வந்து இவங்களுக்கு ஆதரவா வந்து வாக்களித்தார்கள். அதனால வந்து இந்த அரசுக்கு வந்து சட்டமன்றத்தில் பரிபூரணமான ஆதரவு இருக்கிறதுங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் பல சமயங்கள்ல வந்து ராமதாஸ் ஐயா வந்து வெளியில வந்து ரொம்ப தாக்கியிருக்காரு திமுகவ. அது வந்து என்னன்னா, ஆளுங்கட்சிக்கு ஆதரவா போயிட்டாங்கன்னா, இவங்களுக்கு வந்து பலம் இல்லாம போயிருங்கிறனால, இவங்க தொடர்ந்து தங்களுடைய பலத்த மக்கள் மத்தியில வச்சிருக்கணுங்கிறனால, மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்க எதெல்லாம் நினைக்கிறாங்களோ, அதெல்லாம் அவங்க வந்து ரொம்ப பெரிய குரல் வந்து எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா சட்டமன்றத்தில என்னைக்குமே அவங்க ஆதரவு வந்து வாபஸ் வாங்கல. ஏன்னா அவங்கள பொறுத்த மட்டும் ஜெயலலிதாவுடைய அதிமுகவை விட கலைஞருடைய திமுக வந்து அவங்களுடைய கொள்கைகளுக்கு ஏற்றதாக இருக்குன்னு சொல்லி நினைச்சிருக்கலாம். அல்லது கலைஞருடைய திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கிறது அரசியல் ரீதியா தங்களுக்கு ஆதாயமானதுன்னு நினைச்சிருக்கலாம். பாமகவுடைய அரசியல் வரலாற்றை நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கொள்கை சார்ந்த அரசியல் நடத்தினதை விட, வசதி சார்ந்த அரசியல் தான் இதுவரைக்கும் நடத்தியிருக்காங்க. அதனால என்ன காரணத்தினாலும் நடத்தி ஆனா அவங்க வந்து சட்டமன்றத்துல வந்து உள்ள வந்து கலைஞருக்கு தான் ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அப்போ முதலே கலைஞர் வந்து சட்டமன்றத்துல தனக்கு மெஜாரிட்டி இருக்குன்னு நிரூபிச்சிட்டார். அது நிரூபிக்க வேண்டிய தேவை இருந்தது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து முழு மெஜாரிட்டியோட திமுக வந்து இன்னைக்கு வந்து திமுகவுக்கு வந்து சட்டமன்றத்துல முழு மெஜாரிட்டி இருக்கு. அன்னைக்கு வந்து அது மாதிரி இல்லை. அதனால பண்ண வேண்டியிருந்தது. இது ஒண்ணு. இந்த காரணத்தினால வந்து ட்ரஸ்ட் ஓட்டு வாங்கலாம்.
ம். ம்.
இன்னொன்னு என்னன்னா, ஒருத்தர் முழு மெஜாரிட்டியோட வந்தாரு. அதுல 10, 10, 10, 15 பேர் போயிட்டாங்க. கர்நாடகாவில் நடந்தது பாருங்க. காங்கிரஸும் முழு மெஜாரிட்டியோட தான் வந்தாங்க. பதவிக்கு வந்தாங்க.
ம்.
காங்கிரஸ், அதுக்கப்புறம் மதச்சார்பற்ற ஜனதாதள் 2 இதுலயுமே வந்து போச் பண்ணி பிஜேபி வந்து எம்எல்ஏக்கள வந்து ரிசைன் பண்ண வச்சாங்க. இப்ப அந்த எம்எல்ஏக்கள் வந்து எதுக்காக ரிசைன் பண்ணாங்கன்னா, கொள்கை எதுவுமே இல்லாம அந்த அரச கவிழ்க்கணுங்கிறதுக்காக பாஜக சூழ்ச்சி பண்ணி அவங்கள ரிசைன் பண்ண வச்சாங்க.
ம்.
அப்படிங்கிறது எப்படி தெரிய வருதுன்னா, அடுத்து அந்த ரிசைன் பண்ண இடத்துல உள்ள இதுக்கு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடந்தபோது, அந்த ரிசைன் பண்ணவங்கள்ல யாரெல்லாம் வந்து மறுபடியும் தேர்தல் நிக்கிறதுக்கு தகுதி உள்ளவங்களா இருக்காங்களோ, அவங்க அத்தனை பேரும் பாஜக டிக்கெட்ல கண்டெஸ்ட் பண்ணாங்க.
ம். பாஜகல நின்னாங்க. Yes, yes.
இது எத காட்டுது? இவங்க அங்க வந்து ஹார்ஸ் ட்ரேடிங் நடத்தியிருக்காங்க. இதுதான் காட்டுது. இது வந்து அப்ப பிஜேபியுடைய கொள்கை என்னன்னா, ஜனங்கள் எப்படி ஓட்டு போட்டாலும் அத பத்தி எங்களுக்கு என்ன கவல? உங்களுக்கு மக்கள் உங்கள் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்களா? நாங்கள் உங்கள் எம்எல்ஏக்கள் மேல் நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அப்படிங்கிற மாரி தான் அவங்களுடைய அப்ரோச் வந்து இருந்தது. அப்படி இருந்து அத கவிழ்த்தாங்க.
<laughs>
அந்த அரச வந்து கவிழ்த்தாங்க. இந்த எல்லா காரணங்களாலும் சேர்ந்து தான் அடுத்து வந்து வந்த தேர்தல்ல வந்து மக்கள் வந்து அவங்களுக்கு எதிரா வாக்களிச்சாங்க கர்நாடகத்துல. கர்நாடகத்துல வந்து அரசியல் விழிப்புணர்வு மற்ற சில மாநிலங்களோடு ஒப்பிடும்பொழுது அதிகமானது.
ம்.
அதனால மக்களுக்கு அந்த வெறுப்பு வந்திருக்கலாம். ஆக இந்த ட்ரஸ்ட் ஓட்டுங்கிறத பத்தி பேசுறதுன்னா, நம்பிக்கை இழந்த உடனேயே அவங்களுக்கு வந்து சட்டமன்றத்துல ரிசைன் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. ஏன்னா,
ம்.
இப்ப மொத்தம் வந்து அங்க 220 சீட்டா சரியா தெரியல. 220 சீட் இருக்கு. 200ன்னு நினைக்கிறேன். 200 சீட் இருக்குன்னு வச்சுக்குவோம். அதுல இவங்களுக்கு வந்து 92 இருக்கு பிஜேபிக்கு.
ம்.
இவங்களுக்கு வந்து 108 இருந்தது அப்படின்னு இருந்ததுன்னா, இவங்க 15 பேர் போயிட்டாங்கன்னா, இவங்க சைடுல இருந்து. அப்ப இவங்களுக்கு 93 இருக்கு, அவங்களுக்கு 92 இருக்கு. அல்லது அன்னைக்கு உள்ள நிலைமையில என்னன்னா, அந்த 15 பேர் ரிசைன் போன உடனே பிஜேபி தான் தனிப்பெரும்பான்மை உள்ள கட்சியா இருந்தது.
ம்.
அதனால அவங்க வந்து அரசு அமைச்சாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு நிலைமை உருவாக்கப்பட்டது. இந்த அரசு அமைச்ச உடனே எடியூரப்பா முதலடியா ஃப்ளோர் டெஸ்ட்டுக்கு தான் போனார். நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தி என்னுடைய அரசுக்கு வந்து மெஜாரிட்டி இருக்குன்னு.
ம்.
எப்ப வந்து சந்தேகங்கள் வருதோ, ஒரு அரசுக்கு மெஜாரிட்டி இருக்கா?
ம்.
அல்லது புதுசா வந்து ஒருத்தவங்க வந்து மெஜாரிட்டி கிளைம் பண்றாங்களோ, அந்த நேரத்துல வந்து கவர்னர் வந்து உத்தரவிடலாம். இது ஃப்ளோர் டெஸ்ட் நடத்தணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் சபாநாயகர் அது மாதிரி வந்து சட்டமன்றத்தை கூட்டுவாரு. அங்க வந்து ஃப்ளோர் டெஸ்ட் நடக்கும். ஆக இந்த மாதிரி 2 காரணங்கள்னால, ஒண்ணு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு நம்பிக்கை இழந்து விட்டதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா, அங்க எம்எல்ஏக்கள் பிளவுபட்டாங்கன்னு சொல்லி சூழ்நிலை வந்ததுன்னா, ஆனா அரசு வந்து சொல்லுது, இல்ல இல்ல எங்களுக்கு தான் மெஜாரிட்டி இருக்குன்னு சொன்னாங்கன்னா, சரி ஃப்ளோர் டெஸ்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி கவர்னர் வந்து உத்தரவிடலாம்.
ம்.
அப்படி இல்லாம தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு மேல ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கிற சூழ்நிலை இருந்ததுன்னா, அரசே வந்து நாங்க ஃப்ளோர் டெஸ்ட் நடத்திக்கிறோம். இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் நடத்துற மாதிரி நடத்தி தன்னுடைய மெஜாரிட்டி வந்து நிரூபிக்கலாம்.
ம். ம்.
அப்ப அல்டிமேட் டெஸ்ட். ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, கவர்னர்ட்ட வந்து ஒப்புதல் கடிதம் கொடுப்பாங்க எம்எல்ஏக்கள், நாங்கள்லாம் இந்த பார்ட்டியை வந்து சப்போர்ட் பண்றோம்னு. அந்த அடிப்படையில் வந்து ஆட்சி நீடிக்கிறதுக்கான வழிவகைகள் இருந்தது.
ம்.
ஆனா கடைசியில வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு இதில் சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். Floor test is the only genuine test. யார் எங்க எந்த லெட்டர் கொடுத்தாங்கிறதெல்லாம் சட்டமன்றத்தில் என்ன ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது முக்கியம். அதனால வந்து ஒரு மெஜாரிட்டி பத்தி ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா, அரசுடைய நிலைத்த தன்மையை பற்றி சந்தேகம் இருந்ததுன்னா உடனடியாக ஃப்ளோர் டெஸ்ட்டுக்கு போயிடணும். அங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் தங்களுடைய ஆதரவையோ எதிர்ப்பையோ சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் தான் அரசு நீடிக்குமா அல்லது அரசு கவிழ்ந்து விடுமா என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம்.
அதனால அந்த அடிப்படையில் இப்ப எல்லாம் நடக்குது. இவர் நிதிஷ்குமார் ஃப்ளோர் டெஸ்ட்ல வந்து வாங்கின ட்ரஸ்ட் ஓட் வாங்கினதும் சரி, அல்லது கலைஞர் வந்து உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டி தன்னுடைய மெஜாரிட்டி சட்டமன்றத்தில் தனக்கு பெரும்பான்மை இருக்கிறது அப்படின்னு நிரூபிச்சதும் சரி, இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மிரட்டப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் சட்டமன்றத்தில் முழுமையாக எங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு அப்படின்னு தீர்மானிச்சதும் சரி, இது எதை காட்டுதுன்னா my government is stable அப்படின்னு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடத்தப்படுவதுதான் நம்பிக்கை வாக்கெடுப்புகள்.
ம். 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 ம்.
என்னுடைய அரசு நிலையாக இருக்கின்றது, அரசுக்கு சட்டமன்றத்தின் ஆதரவு பூரணமாக இருக்கிறது அப்படின்னு காமிக்கணுங்கிறதுக்காக.
ம். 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 அப்போ இந்த ஒரு 6 மாத காலத்த வந்து தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரு நடத்துனதா புரிஞ்சுக்கலாமா சார்? தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலை.
புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா இவங்க வந்து இது தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இவன் தகட்டுல பாஞ்சா இவன் கோலத்துல பாயிறான் அப்படின்னு. அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து இந்த இது சட்ட யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சட்டத்தின் வழியாக பிஜேபி வந்து சட்டப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை கவிழ்ப்பதற்கு என்னென்ன செய்யணும்னு முயற்சி எடுக்கிறாங்களோ அத்தனையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க டெல்லியில வந்து. அப்ப இவர் வந்து அதை சட்ட ரீதியா போராட வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. இது ஒரு சட்ட ரீதி, சட்டமன்றத்தில் தன்னுடைய மெஜாரிட்டி நிரூபிச்சதுங்கிறது ஒரு சட்ட ரீதியான போராட்டம்.
ம். ம். ம்.
அதை இவர் பண்ணிட்டு இருக்காரு.
ம். அ. அப்புறம் நேற்றைய தினம் வந்து அமலாக்கத்துறை வழக்குல காணொளி மூலமா ஆஜராகியிருக்காரு சார். பலமுறை சம்மன் அனுப்பப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில நேற்று ஆஜராகியிருக்காரு.
இல்ல, அவர் அமலாக்கத்துறை முன்னாடி ஆஜராகல, நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஆஜராயிருக்காரு.
நம்ம ஏற்கனவே அந்த கேஸ் ஓ! Sorry, sorry sir. காணொளி மூலமா ஆஜராகியிருக்காரு.
ஆமா.
இதற்கு முன்பும் நம்ம பேசியிருக்கோம் இது தொடர்பா. இத எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இவங்க டெல்லியில வந்து அவங்க கொஞ்சம் ஸ்லோவா போறாங்க. பிஜேபி அரசு வந்து அவங்க மற்ற எல்லா ஸ்ட்ராட்டஜிக்கும் பண்ணி பார்த்தாங்க. அவர் வீட்டுக்கு முன்னாடி போலீஸ் படையை குவிச்சு பார்த்தாங்க. இது மாதிரி சைக்காலஜிக்கல் வார்ஃபேர்லாம் நடத்தி பார்த்தாங்க. இவர் அமலாக்கத்துறையுடைய அந்த சம்மனே வந்து சட்ட விரோதமானது, நான் போக மாட்டேங்கிற ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. இவர் வந்து மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு முதலமைச்சருங்கிறது பிஜேபிக்கு தெரியும். அப்போ அமலாக்கத்துறை வந்து டக்குன்னு போய் அவர் வீட்டுக்கு போய் அரெஸ்ட் பண்ணி, செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போனாங்கல்ல, ரெய்ட் பண்ணாங்கல்ல, அது மாதிரி பண்ண வேண்டியதானே? அந்த தைரியம் அவங்களுக்கு இல்லை இங்க வந்து.
ம். ம்.
அதனால என்ன பண்றாங்க, நீதிமன்றத்தில் போய் இந்த சின்ன பிள்ளை வந்து அழுகிற மாதிரி பாருங்க, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் வரவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் அழுத மாதிரி போய் அழுதுருக்காங்க இப்போ.
அப்ப நீதிமன்றம் வந்து இவரை கூப்பிட்டு கேட்குது, ஏன் நீங்க வரமாட்டேங்கிறதுக்கு நீங்க வந்து பதில் சொல்லுங்கன்னு சொன்னபோது இவர் சொன்னாரு, நான் பதில் சொல்றேன். ஆனா நான் நேர்ல வர முடியல இப்போ. சட்டமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. இது முடிஞ்ச உடனே நான் வந்து நேர்ல வர்றேன். இவரை நேர்ல வர சொல்லி தான் நீதிமன்றம் வந்து சம்மன் கொடுத்திருந்தாங்க. சொன்னார், நான் நேர்ல வர்றேன். ஆனா இப்போ என்னால வர முடியல.
ம், ம்.
பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. மார்ச் 3ஆம் தேதி, 9ஆம் தேதி whatever it is. அது முடிஞ்ச உடனே நான் வர்றேன்னு சொல்லியிருக்காரு. நீதிமன்றம் அதை ஏற்றுக்கிட்டாங்க. இந்த தரம் பர்சனல் அப்பியரன்ஸ்ல வந்து விதிவிலக்கு கொடுக்குறோம், நீங்க அடுத்த தரம் நேர்ல வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ அடுத்து நீதிமன்றம் வந்து தீர்மானிக்கும் கெஜ்ரிவால் வந்து கூப்பிட்ட உடனே போகணுமா இல்லையான்னு.
ம்.
இதுல சில முக்கியமான சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன. அது என்னன்னா, பிஎம்எல்ஏ அமெண்ட்மெண்ட்டே வந்து கொஸ்டின் பண்ணப்படும். அது கொஸ்டின் பண்ணப்படணும். இந்த அமலாக்கத்துறைக்கு இவ்வளவு அதிகாரங்கள், எதேச்ச அதிகாரங்களை கொடுத்தது வந்து அந்த பிஎம்எல்ஏ அமெண்ட்மெண்ட் இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் கொடுத்தாங்க. அது எப்படின்னா, இப்போ இதுல சிஆர்பிசியில் ரொம்ப கிளீனாக கொடுத்துருக்கு.
ம்.
ஒருத்தருக்கு வந்து போலீஸ் சம்மன் அனுப்புனா அதுக்கு 2 செக்ஷன் இருக்கு. ஒரு செக்ஷன் படி சம்மன் அனுப்புனாங்கன்னா உங்களை சாட்சியத்திற்காக கூப்பிடுகிறோம் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு சம்மன் படி சந்தேகம் பண்ணாங்கன்னா உங்களை சஸ்பெக்டுங்கிறதுக்காக கூப்பிடுறோம்னு அர்த்தம். இப்போ இந்த சஸ்பெக்டுங்கிறதுக்காக கூப்பிட்டாங்கன்னா விசாரணை முடிவில் வந்து அவங்க வந்து இல்லை எங்களுடைய சந்தேகத்துக்கு காரணம் இருக்குன்னு நினைச்சு அந்த இடத்துல அவங்கள அரெஸ்ட் பண்ணிடலாம்.
ம்.
ஆனால் சாட்சியத்துக்காக கூப்பிட்டுட்டு அவங்க அரெஸ்ட் பண்ண முடியாது. ஆனால் இடி ஆக்ட்ல அது மாதிரி எந்த டிஸ்டிங்ஷனும் இல்லை. நாங்கள் எதுக்காக உங்களை கூப்பிட்றோன்னு இவங்க சொல்ல வேண்டியதே இல்லை.
ம்.
கூப்பிட்டோன்னா போனோம்னா போனதுக்கப்புறம் நான் உன்னை அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னா சரி, அரெஸ்ட் பண்ணது தான். இது இந்த நாட்டுடைய சட்டம். இவ்வளவு மோசமான ஒரு சட்டம் வந்து இருக்கக்கூடாது. இப்போ இதைத்தான் அநேகமாக கெஜ்ரிவால் சொல்லுவார்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம்.
அங்கே சட்டமன்ற நீதிமன்றம் சொல்லுவார். இது எப்படி என்னை கூப்பிடுறது, எதுக்காக கூப்பிடுறாங்கன்னு தெரியாமல் நான் எதுக்கு போகணும்? நானும் வந்து ஏதோ சாதாரணமான ஒரு நபர் இல்லையே, மக்களுடைய நம்பிக்கையை பெற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் நான்.
ம்ஹ்ம்.
என் மேலே இவங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அந்த சந்தேகத்தை என்கிட்ட கேட்கட்டும்.
ம்.
அப்படி சந்தேகம் கேட்கறனால நான் வந்து உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணி கொடுத்தேன். நான் நேரில் வரணும்னு என்ன இருக்கு? ஒரு முதலமைச்சருக்கு எத்தனை வேலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா?
ம். ம்.
இதெல்லாம் அவருடைய தரப்பிலிருந்து எழுப்பப்படும் நினைக்கிறேன். அதுக்கு ஜட்ஜி என்ன சொல்ல போறான்னு எனக்கு தெரியல.
Okay sir. Sir, இன்னும் இந்த செய்தி தொடர்பா ஒண்ணே ஒண்ணு சார். நேத்து ஸ்பீச்லயே அவர் பேசியிருக்காரு. மக்களவைத் தேர்தல்ல பாஜக வெற்றி பெற்றாலும் 2029 தேர்தல்ல பாஜக வந்து பாஜக இருந்து நாட்டை நாங்க ஆம் ஆத்மி கட்சி காப்பாத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இந்த ஸ்டேட்மெண்ட் ஏன் சொன்னான்னு தெரியல. அப்போ அவரே 2024 பிஜேபி தான் ஜெயிக்கணும்னு ஒத்துக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து 2029 ஆம் ஆத்மி தான் பிஜேபி இருந்து நாட்டை காக்கணும்னா மற்ற எல்லா கட்சிகளும் ஒண்ணுமில்லாம போயிடும், நான் மட்டும்தான் இந்த நாட்டை காப்பேங்கிற மாதிரி இருக்கு. ரெண்டுமே வந்து எனக்கு புரியல எதுக்காக சொல்றேன்.
ம்.
ஏன்னா இன்னும் அந்த அளவுக்கு பெரிய வளர்ச்சி ஆம் ஆத்மி பெறலை. இன்னொன்று, இவர் வந்து ஒரு பெரிய நேஷனல் லீடராக வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக கிடையாது. ஏன்னா இதுல வந்து டெல்லியில வந்து இவர் வந்து பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் வந்து கொள்கை ரீதியான முடிவு எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறார். சிஏஏ பத்தி பேசாம இருக்காரு. ஜேஎன்யூல வந்து போலீஸ் நடத்துற இதை பத்தி அக்கிரமத்தை பத்தி பேசாம இருக்கிறாரு.
ம்.
இது மாதிரிப்பட்ட இது காரணம் என்னன்னா, he is a good administrative manager.
ம்.
அவர் வந்து இதுல வந்து வாட்டர், நீர், மின்சாரம் இந்த 2லயும் வந்து விலையை வந்து குறைப்பேன், சார்ஜ வந்து குறைப்பேன்னு சொல்லி வாக்குறுதி குடுத்தாரு. ஆனா பவருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தாரு, எப்படிப்பட்ட அக்ரீமெண்ட் போட்டிருக்காங்கன்னா கம்பெனிஸோட, நம்ம வந்து டக்குன்னு அத கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொல்லி பார்த்தாரு. அப்படி பார்த்த உடனே என்ன சொன்னாரு, ஆனா நான் குடுத்த வாக்குறுதிய நிறைவேத்துறேன்னு சப்சிடைஸ் பண்ணிட்டார்.
ம்.
அது அதனால எலக்ட்ரிசிட்டி சார்ஜும், வாட்டர் சார்ஜும் டெல்லியில எல்லாருக்கும் குறைஞ்சிருச்சு. அதனால எல்லா தரப்பு மக்களும் இதனால மகிழ்ச்சியோட இருக்காங்க. அடுத்து நான் டெல்லிக்கு வரும்பொழுதெல்லாம், இந்த டாக்ஸி டிரைவர் இவங்க கூடயெல்லாம் வந்து பேசுவேன். பேசும்போது நமக்கு வந்து மக்களுடைய பல்ஸ் வந்து புரியும். இந்த
ம், ம்.
டவுன் டூ எர்த்தா கீழ யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்ககிட்ட பேசும்போது தான் உண்மையான நிலவரம் புரியும். ஒரு தடவ ஒரு டாக்ஸி டிரைவர் வந்து ஒரு சர்தார்ஜி டிரைவர்.
ம்.
அவர்ட்ட வந்து நான் வந்து கேட்டேன். அவருன்னு சொன்னாரு, அந்நேரம் இவர சுத்தி உள்ளவங்க மேலலாம் வந்து குற்றச்சாட்டுகள் வந்து இருந்த நேரம். கெஜ்ரிவாலுடைய சுத்தி உள்ளவங்க மேலலாம். அப்போ அவர்ட்ட கேட்டோம், அவர் சொன்னாரு, கெஜ்ரிவால் தான் சார்.
ம்.
அடுத்த தரம் 70க்கு 70 அவருக்கு தான் சார் கிடைக்கும். இவனுங்களுக்கு ஒண்ணு கூட கிடைக்காது அப்படின்னாரு. இல்ல அவர பத்தி அரச பத்தி இப்படிலாம் கம்ப்ளைண்ட்லாம் வருதேன்னு. சார் அது இந்த சுத்தி உள்ளவங்க சில பேர் சரியில்ல சார். அது சார். இவர் தங்கமான மனுஷன் சார். இவர் தான் எங்களுக்கு பாதுகாப்பா இருப்பாரு.
ம்.
எப்படி சொல்றீங்க அப்படின்னு.
ம்.
சார், இப்ப நம்ம வந்து டிராஃபிக் வயலேஷன் பண்றோம்னு சொல்லி வைங்க. நம்ம பக்கம் தப்பு இருக்கும்போது போலீஸ்காரர் வந்து ஒரு ரூ. 100 கேட்கிறாரு, ரூ. 200 கேட்கிறாருன்னா குடுத்துட்டு போயிருவோம். ஆனா பல சமயங்கள்ல நம்ம பக்கம் தப்பில்லாத போது கூட மாமூல் வசூல் பண்ணணும்னு சொல்லிட்டு வர்ற போலீஸ்காரங்கலாம் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வேற வழி இல்லையே வினையேன்னு சொல்லிட்டு குடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த தடவ நாங்க அது மாரி குடுக்கறதில்ல.
ம்.
நாங்க குடுக்கறது இல்லன்னோன அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போவாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போனா இப்ப எங்களுக்கு உள்ள அனுபவம் என்னன்னா, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள இன்ஸ்பெக்டர் வந்து கான்ஸ்டபிள்ட்ட, "ஏன்பா அவன் பக்கம் தப்பு இல்லாதபோது எதுக்குப்பா அவன இங்க கூட்டு வந்த?
ம்.
அவன் ஏதாவது மொபைல்ல வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு போடுவான்.
ம்.
அந்த கெஜ்ரிவால் இத ஊரெல்லாம் போய் பேசிருவாரு. நமக்கு அனாவசியமா கெட்ட பேர் வரும்.
ம்.
இந்த மாரிலாம் பண்ணாத." அப்படின்னு சொல்லி எங்கள அனுப்பி விட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி இது மாரி நடந்தது இல்ல.
ம்.
எங்களுக்கு இந்த தைரியத்த குடுத்தது வந்து கெஜ்ரிவால் தான். அவர் எங்களுக்காக பேசுவார்ன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இது இது ஒண்ணு. இன்னொன்னு இந்த sales tax refund, commercial tax refund இதெல்லாம் வந்து முந்தி ரொம்ப ரொம்ப கஷ்டமா போய்க்கிட்டு இருந்ததுன்னு பொதுவா ஒரு அபிப்பிராயம் இருக்கு. ஆனா இவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த வியாபாரிகள்லாம் வந்து சொல்றாங்க, டக்கு டக்குன்னு வர வேண்டியது எங்களுக்கு வந்துரும்.
ம்.
யார்ட்டயும் போய் நாங்க நிக்க வேண்டியதில்ல அப்படிங்கிறாங்க. இது மாரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் வந்து நல்லா பண்ணியிருக்காரு.
ம்.
இவர் இந்த மொஹல்லான்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வந்தாரு. பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து பள்ளிக்கூடங்கள், அதுக்கப்புறம் மருத்துவ நிலையங்கள்லாம் நல்லா கொண்டு வர்றது. நம்முடைய முதல்வர் கூட அத பாராட்டி பேசினாரு.
ம்.
ஆனா உண்மை என்னன்னா, அது நம்முடைய முதல்வருடைய பெருந்தன்மையை காட்டுது. நம்ம தமிழ்நாட்டுல அது என்னைக்கோ கொண்டு வந்துட்டோம். இவர் இப்ப தான் கொண்டு வந்திருக்காரு. இதுலேருந்தே பாருங்க நீங்க வட மாநிலங்கள்ல வந்து நிர்வாகம் எந்த அளவுக்கு வந்து பொறுப்பற்றதாக இருந்ததுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு அடையாளம். மக்கள் மேல அக்கறை வந்து எந்த அளவுக்கு ரிலேட்டிவ்லி தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது, அங்க வந்து அப்படிப்பட்ட இது இருந்ததில்ல.
ம்.
அது ஒரு முக்கியமான காரணம்.
ம், ம்.
இவர் இந்த மாரி செய்யும் பொழுது மக்கள் வந்து மகிழ்ச்சி அடையறாங்க அப்படிங்கிறதுக்கு. ஆனா இவர் செய்றாரு. அதனால இவருக்கு இன்னைக்கு இருக்கிற 2டே 2 விஷயத்துல இவருக்கு அதிகாரம் இருக்கு.
ம்.
கல்வியிலையும், சுகாதாரத்திலையும். அதுக்கப்புறம் இந்த இதுல லிக்கர்லயும் அதிகாரம் இருக்கு. இப்ப அத பத்தி ஒரு பிரச்சனைய கிளப்பி விட்டாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். லிக்கர் டாக்ஸேஷன்ல இவருக்கு அதிகாரம் இருக்கு.
ஆமா, ஆமா சார்.
ஆமா சார்.
ஸோ இவருக்கு வந்து மக்கள் ஆதரவு, இப்படிப்பட்ட மக்கள் ஆதரவு இருக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது. ஆனா இந்த மக்கள் ஆதரவுங்கிறது வந்து அரசியல் ரீதியான ஆதரவு இல்ல.
ம்.
அரசியல் கொள்கைக்காக உள்ள ஆதரவு இல்ல. இவருக்கு இருக்கிற மக்கள் ஆதரவு வந்து he is a good administrator அப்படிங்கிறதுனால.
ம்.
இந்த குட் அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்கு இவர் வந்து சிஏஏ பத்தி பேசாம இருக்கிறதுக்கு காரணம், இப்ப எல்லா குழுமங்களும் இவருக்கு ஆதரவு குடுக்குறாங்க.
ம்.
ஹிந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், லோயர் மிடில் கிளாஸா இருக்கட்டும், அப்பர் மிடில் கிளாஸா இருக்கட்டும், ஏழைகளா இருக்கட்டும், டெஸ்டிடியூட்டா இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இவருக்கு ஆதரவு குடுக்குறாங்க.
ம். ம்.
இவருக்கு உள்ளுக்குள்ள என்ன ஒரு பயம்னா, கொள்கை சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து இது யூனிஃபார்ம் சிவில் கோட பத்தி பேசிட்டோம், சிஏஏ பத்தி பேசிட்டோம்னா, இந்த குழுமங்கள்ல ஒரு குழுமம் நமக்கு விரோதமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுனால, அதுல எல்லாம் வந்து இவர் மௌனம் காக்கிறார்.
ம். ம்.
அதனால தான் நான் நினைக்கிறேன், இவர் வந்து ஒரு இது டெல்லிய பொறுத்த மட்டும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிஸ்டம் தான் இவங்களுக்கு தேவையா இருக்கு.
ம்.
பஞ்சாப்ல எதனால இவங்க பெரிய அளவுல வந்தாங்கன்னா, பஞ்சாப்ல ட்ரக் ப்ராப்ளம் ரொம்ப பெரிய ப்ராப்ளமா உருவாகிக்கிட்டு இருந்தது. பெற்றோர் எல்லாமே தங்களுடைய குழந்தைகள பத்தி கவலைப்படுற அளவுக்கு அது ரொம்ப பெரிய மெனஸா இருந்தபோது, காங்கிரஸோ, பிஜேபியோ அத பத்தி அதிகமா ஒண்ணும் செய்யலங்கிற ஒரு ஆதங்கம் மக்களுக்கு இருந்ததுனால, சரி இவங்கள நம்ம எடுத்து அதுக்கப்புறம் இவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளும் ரொம்ப கவர்ச்சிகரமா இருந்தது.
ம். ம்.
இவங்க ஏற்கனவே டெல்லியில சொன்னதெல்லாம் செஞ்சிருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு குடுப்போம்னு அவங்க பெரிய மெஜாரிட்டியோட இவங்கள வந்து கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிஸ்டத்த பார்க்கணும். பஞ்சாப்ல எப்படி பண்ண போறாங்க? பஞ்சாப்ல உள்ள பிரச்சனைகள எப்படி பார்க்க போறாங்க?
ம்.
விவசாயிகள் பிரச்சனை வந்து இவங்க ரொம்ப சாதுரியமா கையாண்டாங்க. போன தடவ விவசாயிகள் பிரச்சனை வந்தபோது, அந்த விவசாயிகளுக்கு தேவையான அவங்க வந்து தர்ணால உட்கார்ந்திருந்தோம், அவங்களுக்கு தேவையான தண்ணி வசதி எல்லாமே வந்து கெஜ்ரிவாலுடைய அரசாங்கம் வந்து பண்ணி குடுத்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய முதுகெலும்பா இருந்தது இவங்க சப்போர்ட்டுக்கு. இன்னைக்கு வந்து விவசாயிகளுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது.
ம்.
இன்னைக்கு விவசாயிகள் பிரச்சனை பெருசா தெரியுது. ஆனா இந்த பிஜேபி வந்து அவங்களுடைய கெட்டிக்காரத்தனத்துல எல்லாருக்கும் பிரச்சனையை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம்.
விவசாயிகள் வந்து ஒருங்கிணைந்து போராடக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறாங்க. மத்தவங்களும் அது மாதிரி வந்து போராட ஆரம்பிச்சாங்கன்னா, அந்நேரம் இவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது?
ம்.
இப்ப சிஏஏல வந்து 1971க்கு முன்னாடி நீ இந்த நாட்டுல இருந்தங்கிறத வந்து நீ ஆதாரத்த குடுத்துட்டீன்னா, நாங்க உன்னைய தொந்தரவு படுத்த மாட்டோம்.
ம்.
இல்லன்னா நாட்ட விட்டு போ. அப்படின்னு சொல்லி சிஏஏ சொல்லுது.
ம்.
Citizenship amendment act.
ம்.
1971ங்கிறது இன்னைக்கு வந்து எத்தன வருஷங்க? 51 வருஷம் ஆச்சுங்க. 51 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆவணங்கள் வந்து யாரு பத்திரமா வச்சிருப்பாங்க?
ம்.
இந்த இவருடைய அமைச்சரவையில இருக்க ஒரு அமைச்சருக்கே வந்து தன்னுடைய சர்டிபிகேட், கிராஜுவேஷன் சர்டிபிகேட் வந்து அவங்களால
ம். இல்ல. ஆமா. ம்.
படிச்சவங்களுக்கு. படிக்காத ஏழை எளியவர்கள் வந்து எப்படி புரொடியூஸ் பண்ண முடியும்? அதனால இது நிச்சயமா அவங்களுக்கு இடைஞ்சலான ஒண்ணு.
ம்.
அதுலலாம் இவர் என்ன நிலைப்பாடு எடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் இவர் வந்து அனைத்து இந்திய அளவுல வந்து இப்ப இதுலயே வந்து ஹிந்துத்வா இவர பத்தி சாஃப்ட் ஹிந்துத்வா ஆளுன்னு தான் சொல்றாங்க.
ம்.
அப்ப அதுல இவர் என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் இவர் வந்து அனைத்து இந்திய அளவுல வந்து ஒரு தலைவரா பரிணமிக்க முடியும். ஆனா இவருக்கு இன்னொரு கெப்பாசிட்டி இருக்கு. இந்த தொந்தரவு குடுக்கிறது. குஜராத்ல வந்து இவருக்குன்னு சொல்லி கொஞ்சம் பேர் வாக்கு அளித்ததன் காரணமாக அது ஆன்டி பிஜேபி ஓட்டு பிரிஞ்சிருச்சு.
ம்.
அதனால காங்கிரஸ் தோத்துருச்சு.
ம்.
பிஜேபி அங்க பவருக்கு வந்தது. குஜராத்ல வந்து. இது மாரி இவர் கோவால பண்ண முடியும்.
ம்.
4, 5 மாநிலத்தில பண்ண முடியும். அதனால தான் இவங்க 2 பேருக்கு இடையில எலக்டரல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தா நல்லா இருக்கும்னு எல்லாரும் ஆசைப்பட்டாங்க.
ம்.
காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும்.
ம்.
ஆனா அது மாரி இதுவரைக்கும் நடந்த சூழ்நிலை இல்ல.
ம்.
அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, இங்க நம்ம போட்டி போட்டுக்கிடுவோம். இதுல வந்து தனித்தனியாவே போட்டி போட்டுக்கோங்க. டெல்லியிலையும் பஞ்சாப்லையும்.
ம்.
குஜராத் போன்ற மாநிலங்கள்ல காங்கிரஸ் வந்து இவருக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதியை விட்டு கொடுத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டி போடுற மாதிரி அங்க ஒரு சூழ்நிலை வந்தா கூட நல்லா இருக்கும்.
ம்.
செய்ய போறாங்களான்னு தெரியாது.
ம்.
அதனால இவர் வந்து இன் ஷார்ட் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவருக்கு வந்து ஒரு தேசிய தலைவராக பரிணமிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு, இன்னைக்கு உள்ள ஸ்டாண்டை வச்சு பார்க்கும்போது.
ம்.
அதனால 2029ல நாங்க தான் பிஜேபி வீழ்த்த போறோம்னு சொல்றது வந்து கனவு காணலாம், பலிக்கக்கூடிய கனவுகளை கண்டால் நன்றாக இருக்கும். அவ்வளவுதான்.
<laughs> Okay sir. Sir, Tamil Nadu பக்கம் வந்துடலாம் சார். நேற்று நம்ம வந்து நிதியமைச்சருடைய பேட்டியை பத்தி பார்த்தோம். தமிழ்நாடு திராவிட மாடல்னு சொல்லிட்டு பிரிவினை அரசியல் பேசுறாங்கன்னு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அதற்கு வந்து சிஎம் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. திராவிட மாடல் யாரையும் பிளவுபடுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். நேற்றைய நிகழ்ச்சியில பேசும்போது சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இது வந்து என்னன்னா, அனைவரையும் எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு செய்யக்கூடிய ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிதியமைச்சருடைய இந்த பேட்டி வந்து ஒரு சிரிப்பை தூண்டுது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தையும் வச்சிருக்கிறாரு. இந்த ரியாக்ஷன் எப்படி சார் பாக்குறீங்க?
ரியாக்ஷன் சரியான ரியாக்ஷன் தான். நிர்மலா மேடம் வந்து she holds MA and MPhil from JNU. ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் யூனிவர்சிட்டி, இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்று Jawaharlal Nehru university. And she holds a doctorate from London School of Economics.
ம்.
இவ்வளவு படித்தவங்க பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறதும் வந்து நகைப்புக்கிடமாக இருக்குது, அரசியலை பற்றி பேசுகிறதும் நகைப்புக்கிடமாக இருக்குது.
ம்.
இப்போ இவங்களை பிடிக்கலன்னா உடனடியாக அவங்கள பிரிவினைவாதின்னு சொல்கிறதெல்லாம் தேர்ட் ரேட் பாலிட்டிஷியன்ஸ் பேச வேண்டியது. இப்போ இதில் நரசிம்மராவ் போட்டி போட்ட போது, இப்போ பிரைம் மினிஸ்டராக போட்டி போட்ட போது, பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் நந்தியால் சொல்லி நினைக்கிறேன், அந்த கான்ஸ்டிடுவன்சியில் போட்டி போட்டார்.
ம். ம்.
அப்போ அந்நேரம் இருந்த ஒரே வலுத்த கட்சி காங்கிரஸை தவிர ஆந்திராவில் வந்து இவங்க தெலுங்கு தேசம் தான். என்டி ராமராவ் வந்தார். என்டி ராமராவ் சொல்லிட்டாரு, தெலுங்கு பிட்டா இருக்காரு அவர், நம்ம நாட்டுடைய பிரதமர் வர்றதுனால நாங்கள் வந்து அந்த இதில் போட்டி போட மாட்டோம்னு சொல்லிட்டார். அப்போ அந்நேரம் வந்து கலாட்டா ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. அதை எல்லாரும் நரசிம்மராவுக்கு ஓட்டு போட்டாங்கும்போது ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் வந்து சொன்னாராம், எனக்கு நரசிம்மராவுக்கு வந்து நந்தியால இருக்கிற அளவுக்கு ஆதரவு எனக்கு என் தொகுதியில் இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியாது, என் தொகுதியில் எனக்கு எத்தனை ஓட்டு விழும் தெரியுமா, மொத்த வாக்காளர் ஓட்டை விட அதிகமாக எனக்கு ஓட்டு விழுனாராம். இது எங்கிருந்து கிடைக்கும்?
<laughs> ஆ.
ஒரு சந்தோஷம் சொல்லிட்டாங்க.
<laughs>
அது மாதிரி அந்த லெவல்ல இப்படிலாம் பேசுனாங்கன்னா புரிஞ்சுக்க முடியுது. மிஸ்ஸஸ் சீதாராமன் லெவல்ல அந்த மாதிரி பேசுறதுங்கிறது இது பாலிடிக்ஸ் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விட்டதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இந்த வெள்ளத்துல வந்து சொன்னாங்கல்ல, நான் அமித்ஷாட்ட பேசினேன், அவர் தயவுனால உடனடியாக ஹெலிகாப்டர் வந்துச்சுன்னு பேசினாங்கல்ல. யார் தயவுனாலையும் வரல. எல்லாருக்கும் ஒண்ணு தெரியணும், இந்திய ராணுவம் வந்து ஒன்றிய அரசுக்கு சொந்தமானதில்லை, அது இந்தியாவுக்கு சொந்தமானது.
ம். ம்.
இது கூட தெரியாதா?
ம். ம்.
இவ்வளவு பெரிய போஸ்ட்ல உள்ளவங்க, இவ்வளவு படிச்சவங்க இப்படி பேசுறதுங்கிறது பாமர ஜனங்களை திசை திருப்ப முடியும்.
ம்.
அவங்களுக்கு விவரம் தெரியாததுனால அவங்க நம்புவாங்கன்னு சொல்லி பேசினால், இவங்க என்ன பொலிட்டிக்கல் என்லைட்டன்மெண்ட் வந்து சாதாரண ஜனங்களுக்கு கொடுக்குறாங்க?
ம்.
ம். சார்.
எம்ஜிஆர் பாட்ட திருப்பி பாட வேண்டியது தான். எத்தனை காலந்தான், எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்னு திருப்பி பாட வேண்டியதுதான்.
ப்ளீஸ். <laughs> <laughs>
<laughs>
இந்த பாடலுக்காகவே காத்துட்டு இருக்கோம் சார். <laughs>
<laughs> ம்.
இறுதியான செய்தி சார். இன்னும் சில செய்திகள் எடுத்து வச்சிருந்தோம். இருந்தாலும் இதோட நிறைவு செஞ்சுக்கலாங்கிறதுக்காக. உரிமைகளை மீட்கும் ஸ்டாலினின் குரல் அப்படின்னு சொல்லி பொதுக்கூட்டங்கள் வாயிலா மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை திமுக தொடக்கி இருக்கு சார். இது தொடர்பா தன்னுடைய கட்சி உடன்பிறப்புகளுக்கு அவர் வந்து கால் கொடுத்திருக்கிறாரு. இந்த முறை வந்து எப்படி வந்து வடக்குல வந்து இந்த குரல் திரும்பவும் எதிரொலிக்கும், இந்தியாவுடைய பெருமையை வந்து இந்த குரல் மீட்டெடுக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. தேர்தல் பிரச்சார பணிகளை தொடங்கியிருக்கு திமுக. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
தேர்தல் பிரச்சாரம் பண்ணி துவங்கணும். அவங்க சரியா வந்து they are well in time, well ahead of time அதுன்னு நான் நினைக்கிறேன் அவங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த பிஜேபி மேல குறை சொல்றதுக்கு 1000 நியாயமான காரணங்கள் இருக்கு. வெள்ளத்துல ஒரு பைசா கொடுக்காத ஒரு கடின மனப்பான்மை உள்ள பாரபட்சம் காட்டுகின்ற, ஓரவஞ்சனை செய்கின்ற அரசாகத்தான் ஒன்றிய அரசு இருக்கு. பார்க்கப்படுதுன்னு இல்லை, இருக்கு. இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் வந்து எதுலயும் வந்து ஒரு பிரச்சனையை கிளப்புறது, ஒரு ஆளுநர் வச்சுக்கிட்டு அவர் வந்து இங்க வந்து நான் வந்து முதல்ல தேசிய கீதம் வாசிக்க சொன்னேன், அதை வாசிக்கல.
ம், ம்.
இது சின்ன பிள்ளைத்தனமான ஒரு இது. இந்து எடிட்டர் ஹிந்து என் ராம்னு சொன்னார். It's childish.
ம்.
இல்ல, இந்த தமிழ்த்தாய் வாழ்த்து, அதாவது முதல்ல வந்து தேசிய கீதம் பாடுங்கன்னா அப்ப தமிழ்த்தாய் வாழ்த்து பாடாம போயிடணுமா? அது தமிழ்த்தாய்க்கு வந்து 2வது இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறீங்களா? இதுல தமிழ்த்தாய்க்கும் தேசிய கீதத்துக்கும் எங்க போட்டி வந்தது? இங்க எந்த போட்டியும் இவங்க சொல்லலையே. ஏன் பாரதியாரை பத்தி பாரதி ஹால்னு பேர் வச்சிட்டோம்னு சொல்லிக்கிறாங்களே, பாரதியார் என்ன சொன்னாரு? வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணித்திருநாடுன்னு தானே சொன்னாரு.
ம்.
அதுல வந்து மூக்க நுழைப்பாங்க. எல்லாத்துலயும் வந்து இது மாதிரி வந்து தமிழகம்ங்கிறது ஒரு சரியான பேர் சொல்லி, தமிழை பற்றியோ, தமிழ் பண்பாட்டை பற்றியோ, தமிழ் நாகரிகத்தை பற்றியோ போதுமான அறிவு இல்லாத ஆளுநர் இது மாதிரி பேசுறதுங்கிறது என்ன அர்த்தம்? ஒரு காலத்துல நான் பார்த்திருக்கேன், சினிமாக்காரங்கள உலகத்துல எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நினைப்பாங்க ஜனங்கள்.
ம்.
ஜனங்களுடைய முட்டாள்தனம் அது. இவற்றை போய் ஒரு சினிமா நடிகர் போய் வியட்நாம் யுத்தத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்னு கேட்டிருக்காங்க. என்ன அர்த்தம்? அவருக்கு என்ன தெரியும்? அவர் தன்னுடைய ஷூட்டிங்ல வந்து யுத்தம் புரிஞ்ச மாதிரி சும்மா கையை நீட்டி மடக்கி வைப்பாரு, 10 பேர் விழுவாங்க.
ம்.
அவ்வளவுதான் அவருக்கு தெரியும். ஆனா அவர் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நினைச்சாங்க மக்கள்.
ம்.
இப்ப ஆளுநர் தன்னைத்தானே நினைக்கிறார் போல, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி. இவருக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்கு, அது எல்லாத்துலயும் மூக்க நுழைக்கிறார்.
ம்.
இது எல்லாம் எதுக்காக? இங்க ஒரு டென்ஷன்லயே வச்சிருக்கணும் இந்த மாநில அரசை அப்படிங்கிறதுக்காக. ஆனா அதுல என்ன பண்றாங்க? மாநில மக்களை டென்ஷனுக்கு உள்ளாக்குறாங்க. அதனால பிஜேபி வந்து இவர் கவர்னர் வந்து பிஜேபியுடைய ஊதுகுழலா தான் செயல்படுறாரு அப்படிங்கிறதுக்கு யாருக்கு சந்தேகம் இருக்கு இன்னைக்கு?
ம்.
அதனால இந்த மாரி பிஜேபி தொடர்ந்து ஏதாவது செஞ்சுகிட்டே இருக்கிறதுனால, மக்களுக்கு வந்து பிஜேபி மேல நம்பிக்கை கிடையாது தமிழ்நாட்ட பொறுத்தமட்டில. அதனால இந்த நேரத்தில வந்து இவங்க சொல்றது வந்து எடுபடும்.
ம்.
என் மொழிக்கு துரோகம் செய்கிறார்கள், என் நிதிக்கு துரோகம் செய்கிறார்கள், என் ஆட்சிக்கு துரோகம் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்கன்னா, அரசியலுக்கு துரோகம் செய்கிறார்கள்னு சொன்னாங்கன்னா, அது மக்கள் மத்தியில் நிச்சயமா எடுபடும்.
ம். ம்.
சந்தேகமே இல்லை. அதுல வந்து.
ம்.
சரியான ஆயுதத்த தான் கையில எடுத்திருக்காங்க திமுக.
ஓகே. ம். இனிவரும் காலத்துல தேர்தலும் சூடுபிடிக்க இருக்கு சார். தொடர்ச்சியா நம்ம உரையாடுவோம். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்த எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி சார். ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் நாளை காலை இந்த நிகழ்ச்சியில திரும்பவும் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம்.